நீ எப்போ என்ன பண்ணுவேன்னு புரிஞ்சுக்க முடியலையே.
புரிஞ்சுக்க முடியலையா? நான் எப்போ என்ன பண்ணுவேங்கிறது எனக்கே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நாளைக்கு வரப்போகிற வெப் ஈவெண்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்டில் வந்து இந்த பிளாக் கலர் பண்டல் தராங்க ஃப்ரெண்ட்ஸ். பிளாக் கலர் பண்டலில் ஷர்ட்டில் வந்து ஏதோ எஃபெக்ட் வர மாதிரி இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இந்த டைமண்டுக்கு வந்து வர்த்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பண்டலு இந்த ஈவெண்ட்டில் வந்து இந்த பண்டல் வந்து அந்தளவு வர்த்து இல்லை. இதில் டைமண்ட் சுற்றினோம்னா டைமண்ட் அதிகமாகும், அதனால இந்த பண்டல் வந்து வர்த்து இல்லை. இந்த எமௌண்ட் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நீங்கள் தமிழ்நாட்டில் கூட பார்த்துருப்பீங்க, ஆட்டுக்குட்டி எமௌண்ட்டுன்னு. சூப்பராக இருக்குது. ஆட்டுக்குட்டி துள்ளி வருது, நம்மளால் அதை தூக்கி டான்ஸ் ஆடுறாரு. நல்லா தான் இருக்குது இந்த எமௌண்ட்டு. இந்த எமௌண்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து அந்த AWM skin தராங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் AWM power வந்து டபுள் மேகசின்னு, மூவ்மெண்ட் ஸ்பீடு வந்து ப்ளஸ்ஸு, ரீலோட் ஸ்பீடு வந்து மைனஸு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து வத்தே இல்லை. இதில் உங்களுக்கு பண்டல் பிடிச்சிருக்கா, எமௌண்ட் பிடிச்சிருக்கா, இல்லை AWM skin பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.